நல்லா இருக்கு ப்ரோ. இது வேற, இது ஒரு கிளைமேக்ஸ். அங்க போகுது, எங்க போகுது, எங்க போகுது, எங்க போகுது. பழைய காலத்துல ஸ்பை ஃபிளைட் வருது, எதுக்கு வந்தா கூட தெரியாம வந்தது. Worst bro, worst.
ஒர்ஸ்டா?
300 crores worst,
எதனால ஒர்ஸ்ட் சொல்ல வரீங்க?
300 crores worst bro. இது வேற நிறைய ரப்பர் வந்து நல்லா இருக்கு ப்ரோ. இது வேற.
மூவி பார்த்துறீங்க, எப்படி இருக்கு Kanguva?
Kanguva பார்த்துட்டு வரேன் ப்ரோ. சூப்பராக இருக்கு. ஒரு 3 வருஷம் அடிச்சு ஒரு நல்ல படம் வந்திருக்கு. மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லிட முடியாது, பட் கமர்ஷியலாக ஒரு மெயின் ஸ்ட்ரீம் நல்ல ஃபிலிமு. சூர்யாவுக்கு ஒரு நல்ல கம்பேக்கு, ஃபேன்ஸுக்கு ஒரு நல்ல டேட் ஆகும்.
ஒரு சிலர் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
மிக்ஸ் ரிவ்யூஸ் வரதான் இருக்கும் ப்ரோ, அது பார்த்துக்கலாம். நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோதான்.
ஆக்டிங் எப்படி தலைவா இருக்கு?
அது இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து படம் முழுக்க ஒரே சத்தமாக இருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ட்ரைபல்ஸுக்கு வந்து சத்தம் தான் வரும். அவங்க நம்ம டைலாக்லாம் பேச மாட்டாங்க. அந்த காலத்துல வந்து ட்ரைபல் பீப்புள்ஸ் எப்படின்னா சத்தம், அவங்க எமோஷன்ஸ்னா அவங்களுக்கு சத்தம் தான் வரும். படம் முழுக்க கத்தெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா அது அவங்க அவ்வளோதான்.
சூர்யா ஆக்டிங் வேற லெவல் ப்ரோ, தரமா இருக்கு.
வேற வேற எதுவும் சொல்றது.
சரி தலைவா, ஆக்டிங் எப்படி தலைவா இருக்கு?
ஆரம்பத்துலேருந்து எண்டிங் வர சூர்யா சார் கலக்கியிருக்காரு. மற்றவங்க என்கேஜ் பண்ணியிருக்காங்க படத்தை சூப்பரா.
பாபி டோல் அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
பாபி டியோலுக்கு வந்து ரோல் இம்பார்ட்டண்டான ரோல் தான், ஆனால் கம்மியாக தான் வராரு. சூர்யா தான் படம் முழுக்க ரூல் பண்ணியிருக்காரு. பாபி டியோல் அங்கங்கே வராரு. அவரும் ஓரளவு ப்ரொமோட், இந்த அவர் கேரக்டர் எப்படி இருக்குமோ அதை ஓரளவு ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. அவ்வளோ.
Disha Patani
Disha பண்ணி ரோல் கம்மி தான். ஒரு கல்கியில பார்த்த மாதிரி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் அது மாதிரி தான் வராங்க. Okay,
first half second half lag bro.
அது எப்படி சொல்றதுன்னா, நான் சொன்னல இந்த ட்ரைபல்ஸ் வந்து சத்தம் தான் இதாக இருக்கும்னு. ஃபர்ஸ்ட் எனக்கு சிவா வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்ல இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டர்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அதுவே ஒரு மாதிரி அதுவே வந்து ஒரு மாதிரி பிளெயினாக போகுது.
ப்ரோ நான் சொல்றேன்.
செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் மூவி கொஞ்சம் என்கேஜ் ஆகுது, ஒரு செகண்ட் தேர்ட் ஸ்டெப்புக்கு போகுது. கிளைமேக்ஸ் வந்து ஓரளவு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. அப்படிதான் படம்.
கிளைமேக்ஸ் இருந்ததா?
கிளைமேக்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
சரி, ஓகே, thank you. என்ன பிரதர் மூவி பார்த்துறீங்க?
Kanguva பார்த்துட்டு வராங்க.
எப்படி இருக்கு Kanguva?
ஓகே, அது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்றது வந்து அதிகமாக இருந்துச்சு. சவுண்ட்ஸ் படம் ஃபுல்லாகவே ஒரு பயங்கரமாக சவுண்டு தான் அதிகமாக இருக்குது, கத்துறது தான் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஓகே, பிக்சரைஸ் ஓகே, வழிகளை ஓகே. ஸோ ஸ்டோரி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் பார்ட் வரும்போது லீட் கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் பார்ட் எதிர்பார்க்குறோம்.
ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ஓகே, நல்லாயிருக்கும்.
பாபி டோல்,
நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருடைய பாட்டு நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு.
தீசா பட்டானிக்கு சூர்யாவுக்கும் காம்போ எப்படி இருக்கு?
அதுவும் சூப்பர் தான், வெரி குட், நல்லா பண்ணியிருக்காங்க.
தீசா பட்டானி மூவிக்கு தேவையா?
தேவை தான், தேவையில்லை அப்படி சொல்ல தேவை தான் கண்டிப்பாக.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ் எல்லாம் மிரட்டிருக்காங்க, சூப்பராக பண்ணிருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க.
First half second half lag அந்த மாதிரி?
லேக் இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேக் இருக்கு, செகண்ட் ஹாஃப் தான் புரியுது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேக் இருக்குது, கொஞ்சம் லேக் இருக்குது. Overall okay,
சரி, ஓகே, thank you.
thank you.
என்ன மூவி பார்த்துறீங்க? எப்படி இருக்கு?
Kanguva நல்லா இருந்தது ப்ரோ. ஓகே, நல்லா இருந்தது.
ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
சூர்யா ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்கும்.
First half second half lag அந்த மாதிரி?
எல்லாம் நல்லா இருந்தது ப்ரோ.